நேற்று சென்ட்ரல் லண்டன் முழுவதும் ஆயிரக்கணக்கான எதிர்ப்பாளர்கள் திரண்டனர். ஒரு குழு டொமி ராபின்சனுக்கு ஆதரவாக அணிவகுத்துச் சென்றது. மற்றொரு குழு இனவெறிக்கு எதிராக எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தியது. குழுக்களை தனித்தனியாக வைத்திருக்கும் ஒழுங்கை ஒழுங்கை கடைபிடிக்கவும் போலீசார் கூடுதல் அதிகாரிகளை நியமித்தனர். டொமி ராபின்சனுக்கு ஆதரவு கொடுப்போர் ஸ்டாப் the isolation அல்லது யுனைடெட் கிங்டம் என்ற பதாகையின் கீழ் அணிவகுத்து வெஸ்ட்மின்ஸ்டரை நோக்கி அணிவகுத்துச் சென்றனர். டொமி ராபின்சன் என்பவர் அதி உச்ச இடதுசாரி கொள்கையுடைய ஒரு நபர். இவர் இப்போது யூகே சிறைச்சாலையொன்றில் ஒரு வருட தண்டனையை அனுபவித்து வருகின்றார். பல ஆர்ப்பாட்டங்களை செய்து வந்துள்ளார். டொமி ராபின்சன் அதி இடதுசாரி கொள்கையுடையவர். பிரித்தானியா என்பது பிரித்தானிய ஆங்கிலேயர்களுக்கு மட்டுமே, குடியேற்றவாதிகள் இங்கு வசிக்கக்கூடாது என்ற கொள்கையுடையவர். அதிலும் ஆசிய மக்கள் மேல் கூடுதலான இனவாத கொள்கையுடையவர். ஆளுங்கட்சியான லேபர் பார்ட்டிக்கு எதிராகவும் ஆர்ப்பாட்டங்களை செய்பவர். We want Starmer out என்று அவரது கோஷமிட்டனர். பேரணியின் முன்பக்கத்தில் போராட்டக்காரர்கள் தமது அரசியல் கைதிகளை விடுவிக்குமாறும் கோஷங்களை எழுப்பினர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது YT mr tamil UK செய்திகள். செய்திகள் தொடர்கின்றன. நேற்றைய சென்ட்ரல் லண்டன் எதிர்ப்பு போராட்டத்தில் போராட்டக்காரர்கள் எங்கள் நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் மற்றும் நாங்கள் டொமியை வெளியேற்ற வேண்டும் என்ற கோஷங்கள், டொமி ராபின்சனை விடுவிக்கவும் மற்றும் படகுகளை நிறுத்துங்கள் உள்ளிட்ட வாசகங்களை தாங்கிக் கொடிகளை ஏற்றியவாறு ஆர்ப்பாட்டத்தில் புறப்பட்டனர். இதற்கிடையில் இந்த போராட்டக்காரர்களுக்கு எதிராக ஸ்டாண்ட் அப் இனவரி அமைப்பால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு போராட்டம் பிக்கடலி சர்க்கஸின் தெற்கே சென்ட் ஜேம்ஸ் தெருவில் துவங்கியது. அவர்கள் அணிவகுத்து செல்வதற்காக பிக்கடலி சர்க்கஸ் மற்றும் ஹேமார்க்கெட் வழியாக ஒயிட் ஹோலுக்குள் அணிவகுத்து சென்றனர்.
இதற்கிடையில்
இந்த போராட்டக்காரர்களுக்கு எதிராக ஸ்டாண்ட் அப் இனவரி அமைப்பால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு போராட்டமும் பிக்கடலி சர்க்கஸிலிருந்து சென்ட் ஜேம்ஸ் தெருவில் துவங்கியது. அவர்கள் அணிவகுத்து செல்வதற்காக பிக்கடலி சர்க்கஸ் மற்றும் ஹேமார்க்கெட் வழியாக ஒயிட் ஹோலுக்குள் அணிவகுத்து சென்றனர். அடுத்தது முக்கியமான ஒரு ஹெல்த் செய்தி ஒன்று. கொக்கோ கோலா கம்பெனி அதிகளவு ரசாயன அளவு காரணமாக கொக்கோ கோலா இங்கிலாந்தின் பானங்களை திரும்பப் பெற வேண்டும் என கூறுகின்றது. குளோரைட் எனப்படும் ரசாயனத்தின் உயர்ந்த அளவுகளை கண்டறிந்துள்ளதாக நிறுவனத்தின் பங்குதாரர்கள் கூறியதை அடுத்து கொக்கோ கோலா தயாரிப்புகளில் வரம்பு யூகேயில் திரும்பப் பெறப்படுகின்றது. அதில் Coca Cola original taste, Coca Cola zero sugar, Diet Coke, seven Up, Sprite ஆகியவற்றின் கேன்கள் திரும்பப் பெறப்படுகின்றன.
கடந்த வாரம் ஐரோப்பா முழுவதும் கொக்கோ கோலா தயாரிப்புகள் பெரிய அளவில் திரும்ப பெறப்பட்டதைத் தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட கேன்களின் குறியீடுகள் மூன்று இரண்டு எட்டு ஜிஇ முதல் மூன்று மூன்று எட்டு ஜிஇ வரையிலான உற்பத்தி குறியீடுகள். நூற்றுக்கணக்கான பார்க்லே பேங்கின் வாடிக்கையாளர்களுக்கு சேவை இடையூறுகள் ஏற்பட்டதால் பார்க்லே பேங்க் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டது. நூற்றுக்கணக்கான மக்கள் பல பிரிட்டிஷ் தொழிலாளர்களின் ஊதியம் மற்றும் சுயமதிப்பீட்டு வரி வருமானத்துக்கான காலக்கெடு ஆகியவற்றின் சிக்கல்கள் ஏற்பட்ட பிறகு தங்கள் குறுக்கீடு செய்யப்பட்ட சேவைகளை நன்றாக அனுபவித்து விட்டோம் என்றும் நிதியை இழந்து விட்டோம் என்றும் அவர்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது வைடி மிஸ்டர் தமிழின் யூகே செய்திகள். செய்திகள் மீண்டும் நாளை தொடரும். இவை இலங்கை செய்திகளாகவும் யூகே செய்திகளாகவும் பகுதிகளாக ஒளிபரப்பப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. நீங்கள் எங்கள் வைடி மிஸ்டர் தமிழுக்கு சப்போர்ட் பண்ணும்போது வைடி மிஸ்டர் தமிழ் மீண்டும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பார். நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.